தண்ணி எங்கங்க இருக்கு?
பேசுறப்போ பேசுங்க, நடந்து போகாதீங்க. That's not good.
சரி, நான் பேசவே கூடாதா?
உங்க வாய்ஸ ரேஸ் பண்ணாதீங்க.
வாய்ஸ் ரைஸ் தான் பண்ணுவேன்.
ஏன்?
என்ன ஏன்?
ஏன்?
என்ன ஏன்?
நான் பேச சொன்னது இங்க.
உங்களுக்கு என்ன பிரச்சனை?
இப்போ இங்க பேசுறப்போ போனீங்களா? நான் ஃபுல்லா பேசுறேன்.
பேசுங்க, நான் கேக்குறேன். ஆயிரம் நல்லது பண்ணுவோம் மச்சான். நம்ம வந்து ஒரு கெட்டது பண்ணா நம்ம கெட்டவன், ஓகேவா? அப்புறம் கெட்டவனாவே இருந்துட்டு
Kamrudin, waste of time talking Kamrudin.
அந்த நெக்லஸ் இருக்கு, நான் அது கொடுத்துறேன், சரிங்களா? வேற ஏதாவது ஜட்டி கிட்ட ஏதாவது கொடுத்துருக்கீங்களா?
kamrudin.
ஜட்டி கிட்ட ஏதாவது கொடுத்துருக்கீங்களா?
kamrudin.
நீங்க என்ன kamrudin விடுறீங்க? நான் பேசுறேன், நான் பேசுறேன். ஐயோ, இந்த பாரு, ஐயோ ஐயோ. சாப்பிடும்போது என்ன சொன்னேன் இப்போ? எனக்கு தோணுனதை எக்ஸ்பிரஸ் பண்ணுமா? செருப்பு இருக்குல்ல, செருப்பாலே நீ என்ன அடிச்சிருக்கணும்.
kamrudin.
செருப்பால அடிச்சிருக்கணும் என்ன, புரியுதா? ஆ, பேட் டச் பண்றாங்க. வேற வேலை வெட்டி இல்லை எங்களுக்கு. பெரிய ஐஸ்வர்யா ராய் இந்த அம்மா பேட் டச் பண்றாங்க. பண்றாங்க.
நம்ம தேத்திக்கலாம். தேத்தின பிறகு அந்த அறிவு வந்த பிறகும் மறுபடியும் அதுக்குள்ள அந்த அந்த சாக்கடையிலே போய் விழுறதுன்றது அசிங்கம்ல. அந்த சாக்கடையிலே போய் விழுறதுன்றது அசிங்கம்ல. அது
நானும் கேம் உங்களுக்கு சான்ஸ் மறுபடியும் வராது. ஓகேவா?
ஆமா.
கமருதே
வலம் வந்துகிட்டு இருக்கிறாரு.
ஹீரோன்றது சும்மா அவரு வந்து அவர் அவருடைய விழுமியத்துல ஹீரோவா இருந்தா சரிதான். அது விழுமியம்னா தெரியுதா?
விழுமைனா
விழுமியம்னா வாழ்க்கையினுடைய மதிப்பீடுகளை, நல்ல குணங்கள்ல, யாரையும் கைவிடாத குணங்கள்ல, அதுல அதுல வந்து எது நல்லதுன்னு உரசி பார்க்கணும்ல.
அக்கா நைஸ் நைஸ் லைஃப் ஏதாச்சும் லைஃப் டிசைட் பண்ணுற ஸ்பேஸ் வந்து it's not this whatever it may be, I don't want இது அது என்னது அதெல்லாம் கேட்க எனக்கு விருப்பம் இல்லை. எப்படி இருந்தாலும் வீட்டுக்கு வந்து தானே ஆகணும்.
ஐயோ.
வரும்போது paaru வாங்க அக்கா அப்படின்னு அக்கா சரிம்மா தங்கச்சி தங்கச்சி
ஐயோ.
சகிலாக்கா ஜெமிலாக்கா எல்லாம் ரொம்ப கேட்டாங்க. ஃபேமிலிலாம் இருக்கும் அப்படின்றத ஃபேமிலிலாம் இருக்கும் அப்படின்றத ஃபேமிலிலாம் இருக்கும் அப்படின்றத பார்த்து விளையாட சொன்னாங்க. நம்ம வெளியே போகும்போது வெளியே நம்ம நல்லா விளையாடுங்க, தனியா விளையாடுங்க.
ஆமா, நீங்க எதுவும் எடுத்துக்க வேண்டாம், எதுவும் தப்பா எடுத்துக்க வேண்டாம்.
தப்பா எடுத்துக்காத மாதிரி பண்ணுங்க, தப்பா எடுத்துக்காத மாதிரி பண்ணுங்க.
உங்களை பெருமைப்படுத்துற மாதிரி இருக்கும்.
ஓகே,
உங்களை பெருமைப்படுத்துற மாதிரி இருக்கும்.
ஓகே, உங்க அம்மாவை பெருமைப்படுத்துங்க, இவன் என்ன பெருமைப்படுத்தட்டும்.
அதேதான்.
இன்னும் நம்ம நிறைய அரசியல் பண்ண வேண்டியது இருக்கு. எப்படி இருக்கு, நீ எப்படி நடந்துக்கிறன்றதை பொறுத்து தான், நீ எப்படி நடந்துக்கிறன்றதை பொறுத்து தான்.
ஏங்க நான் பேசினா முடிஞ்சிடும்.
அப்படி கிடையாது paaru.
என்ன பேச விடுங்க, என்ன பேச விடுங்க.
ஒரு செகண்ட் நினைக்கல.
எனக்கு தோணுச்சு நீ சொன்ன, எனக்கு தோணுச்சு நீ சொன்ன. என்னடா பண்ற? அதுதான் விட்டுருவாங்களா? அப்புறம் எப்படி பாக்குற பாரு, சிரிச்சு பாக்குற பாரு.
என்னடி பிரச்சனை ஆச்சு உனக்கு? ட்ரையாங்கிள்லாம் இல்லடி. What is this friend? சரி, ரெண்டு பேரும் வந்து முக்கியம் சொல்லிட்டு தான் நான் வந்து சப்போர்ட் பண்ணி முட்டு கொடுத்துருந்தேன்.
நீ தானே வந்து தோணுனா உன்கிட்ட கேட்க சொன்ன, சிரிச்சுட்டே வேற சொல்லிட்டு இருக்கிற. ஏ stupid girl, nothing like that, chill அப்படின்னு ஒரு விஷயம் வந்து ஃபார்ம் ஆயிருச்சுல. This house makes you think in many ways. ஒரு மிக்ஸ்டு இமோஷனுக்குள்ள இருக்கிறோம்ல, அப்படி இருக்கும்போது ஒரு சில எண்ணம் வரத்தான் செய்யும்.
ஊரறிய
பொம்பளை பொறுக்கி, பொம்பளை பொறுக்கி.
என்ன நம்பி வச்சோம் அந்த நீங்க பேசுறது மோசமான
பொம்பளை பொறுக்கி, பொம்பளை பொறுக்கி,
உட்காருங்க சார், உட்காருங்க.
பொம்பளை பொறுக்கி.
ஒரு பொண்ணை பத்தி பேசுனல, நீ பொம்பளை பொறுக்கியா, நான் பொம்பளை பொறுக்கியா?
பத்தி பேசுறியா?
நீ பொம்பளை பொறுக்கியா, நான் பொம்பளை பொறுக்கியா? தராதரம். ஏய், நீ வளர்ந்த விதம், நீ வளர தெரியாத வளர்ந்தாங்க, என்னை பத்தி பேசுறாங்க. வளர்ந்த விதம், உன் தகுதி, உன் தராதரம், உன் தராதரம், நீ வளர்ந்த விதம், நீ லோக்கலா தான் பேசுவ.
நீ தான் வளர்த்தியா? உங்க அப்பா அம்மா வளர்த்தாங்களா?
இல்ல, உங்க அப்பா-
போடா, ஏதோ வந்து பொம்பளை பொறுக்கி.
நீ தான்டா பொம்பளை பொறுக்கி.
பொம்பளை பொறுக்கி.
அக்கா, நான் வார்த்தை
பொம்பளை பொறுக்கி. நீ நீ வளர்த்தியா என்ன? நீ Bigg Boss கூட்டு வந்தியா? நீ Bigg Boss கூட்டு வந்தியா? ஏய், Bigg Boss நீ கூட்டு வந்தியா?
ஏய், அக்கா கூப்பிடு.
பொம்பளை பொறுக்கி, பொம்பளை பொறுக்கி.
ஏய், நீ தான்டா
பொம்பளை பொறுக்கி.
டேய், நான் உனக்கு அதுதான்டா நான் வந்து கை எடுத்து என்ன ரியாக்ஷன்? ஓகே.
என்னடா பண்ணீங்க ரெண்டு பேரும்?
என்னமோ பண்றோம், என்னமோ பண்றோம், என்னமோ பண்றோம்.
இங்க கேட்டேன், உங்கள இல்ல. நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க paaru.
ஆ, அதான் உங்களுக்கு தெரியுமே.
என்னோடு வா.
இவெல்லாம் பிளான் பண்றத பத்தி எனக்கு கடுப்பாகுது.
பெரிய இவங்க காவிய காதல், இதுவே ஒரு கன்றாவியான காதல்.
கேரக்டர்ல இருக்கிறேன்.
டிஸ்கஸ்டிங்கா இருக்கு. பேசிக்கிட்டே இருக்கா, பேசிக்கிட்டே இருக்கா, பேசிக்கிட்டே இருக்கா, மண்டை அப்படியே வெடிக்குது. என்னைக்கும் நான் உன்னை அப்படி பார்த்ததே
நானும் உன்னை அப்படி பார்த்ததே இல்லை.
ரொம்ப தேவையா இருக்கு.
Sorry sorry Bigg Boss, next time நடக்காது. சாரி கேட்டுக்கிறோம் எல்லார்கிட்டயும்.
ப்ளீஸ் Bigg Boss, ஏதாவது பார்த்து கன்சிடர் பண்ணுங்க Bigg Boss. இது ஒரு வார்னிங்கா எடுத்துக்கிறோம் Bigg Boss.
எனக்கு அவனை பார்த்தா இப்போ ஒரு மாதிரி பயமா இருக்கு.
கிட்டத்தட்ட எல்லாருக்கும் அப்படிதான் இருக்கும் பயம்.
க்ளோஸா இருந்த மொமெண்ட்ஸ்லாம் வந்து எனக்கு அப்படியே இந்த மாதிரி ஒரு பர்சன் கூட எனக்கு இந்த வீட்டுக்குள்ள இருக்கிறதே ஒரு மாதிரி கடுப்பா இருக்குடி.
This is kamrudin. தயவு செய்து மனசுல ஏதாவது இருந்தா குழி தோண்டி புதைச்சிட்டு நான் சத்தியமா சொல்றேன். என் தங்கச்சி கிட்ட சொல்ற மாதிரி நான் சொல்றேன்.
ரெண்டு நாள் மூணு நாள் கூட பேசுவியா இல்லை என்கிட்ட பேசுவியா? என்னோட என்னோட லைஃப் ஸ்டைல் உனக்கு பிடிக்குமா? நான் யார்கிட்ட பேசுறேன்?
ஒரு நிமிஷம் இரு. ஒரு நிமிஷம் இது பண்ணு.
kamrudin, உங்க மைக்க சரியா மாட்டுங்க.
ம் சொல்லு சொல்லு.
நம்ம எப்போதுமே ஒரு ஒரு விஷயம் எக்ஸ்பிரஸ் பண்ணுவோம்ல, அவ்வளவுதான். எனக்கு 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 உன் மேல ஒரு இது இருக்குது.
தைரியம் இருந்தா என் முன்னாடி பேசுங்க, தைரியம் இல்லைன்னா முன்னாடி பேசாதீங்க.
பயந்துட்டோம் அப்படியே இந்த அம்மா சூரி அப்படியே குத்தி கிழிச்சிருவாங்க.
அப்படியே இப்படி கிழிச்சேன்.
நல்லா மேல காக்கா ஆயிப்போம். கேவலமா என்னடி பண்ணாங்க?
என்ன டி எதுக்கு
டி தான் பேசுவேன். கேவலம் என்ன பண்ணாங்க?
எப்படிங்க வாடி போடின்னு சொல்லலாம் அவரு? ஒருத்தங்க எமோஷனல் பிரேக் டவுன் உட்கார்ந்திருக்கும் போது இந்த மாதிரி நக்கலா சிரிக்க மட்டும் தான் தெரியும், வேற ஒண்ணும் தெரியாது. ஒருத்தங்களை ட்ரிகர் பண்றேன், ஒருத்தங்களை இப்ப சிரிச்சு வெறுப்பேத்துற நீ.
சரி நான் பேசட்டுமா? நான் பேசட்டுமா? போ போடி. யார் இவ? என்ன பத்தி பேசுறதுக்கு யார் இவ? அப்படி பார்த்தா பர்சனல் எதுக்குங்கன்னு சொல்ற?
என்ன பர்சனல் நான் சொன்னேன்?
யார் நீ?
என்ன பர்சனல் சொன்னேன் நானு?
அவகிட்ட என்ன சொன்ன?
என்ன சொன்னேன்?
Bigg Boss வந்தானா Bigg Boss கேம் விளையாடு. பர்சனலா தெரியும், ரெண்டரை வருஷமா தெரியும்னா என்ன வேணா பேசுவியா? உன்னை பத்தி தான் தெரியும் எனக்கு. நான் போய் எல்லாத்தையும் இதுல நீ இன்வால்வ் ஆக கூடாது.
வாயை மூடு kamrudin. நான் சொல்லி தான் உனக்கு தெரியும். சொல்லவே இல்ல. நான் ரெண்டு நாள் உன்கிட்ட பே ஏன் பேசாம இருந்தேன்னு கேட்டல, அவ சொன்னதை நான் யோசிச்சுட்டு இருந்தேன். இப்ப தோணுது அவ சொன்னது கரெக்டா தான் இருக்கும்.
இவர் இல்ல, இவர் அமைதியா இருக்கிற மாதிரி ஒரு ஜூவை கொடுத்தாரு பாரு.
பார்வதி, பார்வதி, பார்வதி.
செம்ம காமெடி.
paaru இப்ப பார்க்க மாட்டாங்க பாரு, அஞ்சு தடவை கூப்பிட்டு பார்க்கல பாரு.
அமைதியா இருக்கிறாராமா. நல்லா நல்லா எல்லா முகத்தையும் காமிச்சிட்டு அமைதியா இருக்கிற மாதிரி.
அட்டர் அட்டர் ஒன்னா நம்பர் ஃபிளாப் அது.
நீயும் தான் ஒன்னா நம்பர் ஃபிளாப்பு டூப்பு. ஓயோ ஃபிளாப்பு டூப்பு ஃபிளாப்பு ஒன்னா நம்பர் ஃபிளாப்பு. உலக பெருசு ஒன்பது ரூபா நோட்டு ஒன்னா நம்பர் டூப்பு ஃபிளாப்பு.
kamrudin, உங்க மைக்க மாட்டுங்க. paaru, உங்க மைக்க மாட்டுங்க.
ஐயோ ஐயோ.
அஞ்சு பேர் சேர்ந்து மே
Now you are unmarried, ஓகேவா? நல்ல ஒரு லைஃப் அமையணும் மதுரையில். நம்ம ஊர் பக்கம் கலாச்சாரம்ன்றது நீ ரொம்ப ஹோம்லியாக இருக்க, உனக்கு ம், நல்ல ஒரு ஹோம்லியான மாப்பிள்ளையும் அமையும். இந்த மாதிரி நேரத்தில் இந்த மாதிரி இதுனா அது ஒரு பெரிய ம், அவன் என்னன்னா ட்ரை பண்ணி ட்ரை பண்ணுறான்.
ட்ரை பண்றான். நான் வந்து அண்ணே kamrudin அண்ணே அப்படின்னு தான் அவனை ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
அவன் ஏஜ் கூட paaru.
அதான் இல்ல, ஆனா இங்க பாரு, நேத்து அப்படியே பேசிக்கிட்டே இருக்கும்போது இப்படி நான் நான் வந்து அப்படியே இப்படி அவாய்ட் பண்ணி இப்படி போயிட்டேன்.
நடிக்கிறானுங்க. வினோத் வி- வினோத்தே அதுக்கப்புறம் தான்.
கேளுமே, எப்படின்னு பண்ணா நாங்க பேசிக்கிட்டே, நான் வந்து நாண்டிக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.
ம், ம், ம்.
அப்ப இவன் வந்து என்கிட்ட வாலண்டியரா வந்து பேசிக்கிட்டே இருந்தான். சரி நீ என்ன பேசுவ, சரி போ போ, ஆனா உன் நீ என்கிட்ட பேசுனாலும் நான் உன்னை எங்க வைக்கணுமோ அங்க வச்சுதான் பேசுவேன்னு தான் நான் அவனை டீல் பண்ணிட்டு இருந்தேன்.
ம்.
அப்படியே இப்படி நான் பாரு, நான் அப்படியே இப்படி.